வணக்கம் Lanka4 நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆம், ஊடகத்தை பற்றிய செய்தி ஒன்று Lanka4 ஊடகத்தினூடாக நாங்கள் அறிந்த செய்தியில் மற்ற ஊடகங்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கு உதவி செய்யும் முகமாக இந்த செய்தியை நாங்கள் உங்கள் முன்னிலையில் கொண்டு வருகின்றோம். ஆம், ஊடக செய்திகள் இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கை அரசாங்கத்தின் திட்டங்களோ, இலங்கை அரசாங்கத்தின் நகர்வுகளோ, ஆட்சியின் அந்த தகமைகள், தன்மைகள், சலுகைகள் என்ற விடயங்களை, சட்டங்களை மிகைப்படுத்தியோ குறைத்தோ ஊடகங்களில் வெளியிடக்கூடாது என்று ஒரு சட்டத்தை NPP கட்சி கொண்டு வந்திருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதாவது NPP கட்சி புதிதாக பதவியேற்றதன் பிற்பாடு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். காரணம், இப்பொழுது இருக்கின்ற அந்த ஆட்சி முறைகள், மாற்றப்பட்ட ஆட்சி முறைகள், சில கைதுகள், சில சட்ட திருத்தங்கள் என்று பல விடயங்கள் இருக்கின்றன. இவற்றை மிகைப்படுத்தியோ குறைத்தோ ஊடகங்களில் வெளியிடக்கூடாது என்பதை ஆணித்தரமாக அவர்கள் வெளியிடுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு தகுந்த அவதாரம் வழங்கப்படும். அத்தோடு கூட அந்த ஊடகம் இலங்கையிலே தடை செய்யப்படும் என்ற ஒரு சட்டத்தையும் கொண்டு வருவதாக இருக்கிறார்கள். அதன்படி பல ஊடகங்கள் அங்கே அகப்படும் அளவிற்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்ப்போம் யார் அந்த ஊடகங்கள் என்பதை. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை உங்களுக்கு ஒலிபரப்ப காத்திருக்கின்றோம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.